எங்களுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே ஒரு தீ விபத்து நேர்ந்தது. அத்தனை ஆன்மீகவாதிகளும் மனம் பதைத்து போனோம், அழுதவர்கள் உண்டு, வருத்தப்பட்டவர்கள் உண்டு, ஐயோ என்ன ஆச்சோ என்று சொன்னவர்கள் உண்டு. சரி, விபத்து நடந்துருச்சியா? விபத்து நடந்தாச்சு. அடுத்த கட்டம் என்ன? அடுத்து என்ன செய்வது? என்ன செய்வது? கோவிலிலே யாகங்கள் நடத்தி புனிதப்படுத்தலாம், எல்லா விதமான சரியைகள் கிரியைகள் செய்யலாம். ஆனால் முதலில் எதை செய்வோம்? முதல்ல என்ன செய்வோம்? எக்ஸ்பர்ட்ஸையும் டெக்னாலஜிஸ்டையும் கூப்பிட்டு இந்த இடத்தில் இனிமேல் நெருப்பு விபத்து வராமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று அறிவியல் நிபுணர்களிடம்தான் முதல் ஆசை, முதல் ஆலோசனையை கேட்போம் என்றால் உங்கள் ஆன்மீகத்தின் பெரும் சொத்துக்களை காப்பாற்றக்கூட அறிவியலினுடைய துணை இல்லாமல் சாத்தியமே கிடையாது. ஐயா, அமெரிக்காவிலே என்னுடைய தோழி ஒருத்தி கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல வேலை செஞ்சிட்டு இருக்கா. அவ கல்யாணம் செஞ்சுக்கல. நான் கேட்டேன், ஏன் நீ கல்யாணமே செஞ்சுக்கல என்று கேட்டால் பதில் சொல்லுகிறாள், நேரம் இல்லை என்று பதில் சொல்லுகிறாள். விருப்பம் இல்லை என்று சொல்லி இருக்கலாம், அது வேற விஷயம். நேரம் இல்லை என்று சொல்லுகிறாள். அப்படி என்ன நேரம்? கல்யாணம் செஞ்சுக்க கூட நேரம் இல்லாம என்ன என்று பார்த்தால், காலை விழிப்பதிலிருந்து இரவு வரை அவர்கள் ஒரு நூறு பேர் அந்த ஆராய்ச்சி கூடத்தில் இரவு பகலாக வேலை செய்கிறார்கள். எதற்கு? எதற்கு வேலை செய்கிறார்கள்? அவர்களுக்கு சம்பளம் வருகிறது, அது வேறு விஷயம். ஆனால் சம்பளத்துக்காக யாராவது அப்படி உழைக்க முடியுமா? ஒரே ஒரு விஷயம்தான், கேன்சர் நோய் வந்தால் கீமோதெரப்பி என்கின்ற ஒன்றைத்தான் அதற்கு சிகிச்சையாக கொடுப்பார். ஒரு கதிர் இயக்கத்தை செலுத்துகிறார்கள். அந்த கதிர் இயக்கம் நல்ல செல்களையும் கெட்ட செல்களையும் சேர்த்து அழித்து விடுகிறது. இவர்கள் எதுக்கு ஆராய்ச்சி செய்கிறார்கள் என்றால், கதிர்களை கண்டுபிடிக்கிறார்கள், அது நல்ல செல்களை வாழ வைத்து கெட்ட செல்களை மாத்திரம் அழிப்பதற்காக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆராய்ச்சி வெற்றி பெறும் என்று சொன்னால் மானுட சமூகம் முழுமைக்கும் அது பயன் தருமா இல்லையா? இறந்தவர்களினுடைய கண்களை எடுத்து விழியில்லாதவர்களுக்கு வைக்க முடியும் என்பது எத்தனை பெரிய மாபெரும் கொடை. அந்த கொடையை சாத்தியமாக்கியது உங்களுடைய ஆன்மீகம் ஆசைப்பட்டதோடு நிறுத்தியது. எங்கள் அறிவியல் தான் அதை சாத்தியமாக்கி காட்டியது. நண்பர்களே, எங்கள் தமிழ்நாட்டை பற்றி எங்களுக்கு எல்லாம் சில குறைகள் உண்டு. எல்லாருக்கும் அவங்கவுங்க ஊரை பற்றி குறைகள் இருக்கும். எங்கள் ஊர் அப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு எங்களுக்கெல்லாம் சில குறை உண்டு. ஆனால் ஒரு விஷயத்துல எங்கள் தமிழ்நாட்டை பற்றி எனக்கு ரொம்ப பெருமை. ஏனென்றால் இந்தியாவிலேயே உறுப்பு தானத்தில் தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக திகழ்கின்றது. அப்ப ஆன்மீகம் ஆசைப்படுமே தவிர நிறைவேற்றுவதை அறிவியல் செய்யும். எங்களுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே ஒரு தீ விபத்து நேர்ந்தது. அத்தனை ஆன்மீகவாதிகளும் மனம் பதைத்து போனோம், அழுதவர்கள் உண்டு, வருத்தப்பட்டவர்கள் உண்டு, ஐயோ என்ன ஆச்சோ என்று சொன்னவர்கள் உண்டு. சரி, விபத்து நடந்துருச்சியா? விபத்து நடந்தாச்சு. அடுத்த கட்டம் என்ன? அடுத்து என்ன செய்வது?
என்ன செய்வது? கோவிலிலே யாகங்கள் நடத்தி புனிதப்படுத்தலாம், எல்லா விதமான சரியைகள் கிரியைகள் செய்யலாம். ஆனால் முதலில் எதை செய்வோம்? முதல்ல என்ன செய்வோம்? எக்ஸ்பர்ட்ஸையும் டெக்னாலஜிஸ்டையும் கூப்பிட்டு இந்த இடத்தில் இனிமேல் நெருப்பு விபத்து வராமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று அறிவியல் நிபுணர்களிடம்தான் முதல் ஆசை, முதல் ஆலோசனையை கேட்போம் என்றால் உங்கள் ஆன்மீகத்தின் பெரும் சொத்துக்களை காப்பாற்றக்கூட அறிவியலினுடைய துணை இல்லாமல் சாத்தியமே கிடையாது. ஆன்மீகம் பெரும் சொத்துக்களை இந்த மண்ணிலே விதைத்திருக்கிறது. ஆனால் இன்றைய தேதியில் அதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் கூட உங்களுக்கு அறிவியலினுடைய துணை தான் வேண்டும். ஒரு மெய்ஞானி தவம் செய்கிறான். அதை பார்க்கிற போது நமக்கு பிரமிப்பாக இருக்கு. எப்படி தவம் செய்யறான்? சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், எதுவுமே இல்லாம தவம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். பார்க்கிற போது பரவசமாக இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் மெய்ஞானியினுடைய தவம் அவனுடைய அவனுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு, இதை நான் சொல்லல, வேல்நம்பி ஐயா தான் சொன்னார். அவனுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு, தன்னுடைய சொந்த ஆன்ம வளர்ச்சிக்கு ஒரு விஞ்ஞானி பரிசோதனை சாலையிலே தவம் செய்வது போல ரிசர்ச் பண்றான். நான் போய் பார்த்திருக்கேன் அதை. ஐயா, அமெரிக்காவிலே என்னுடைய தோழி ஒருத்தி கேன்சர் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல வேலை செஞ்சிட்டு இருக்கா. அவ கல்யாணம் செஞ்சுக்கல. நான் கேட்டேன், ஏன் நீ கல்யாணமே செஞ்சுக்கல என்று கேட்டால் பதில் சொல்லுகிறாள், நேரம் இல்லை என்று பதில் சொல்லுகிறாள். விருப்பம் இல்லை என்று சொல்லி இருக்கலாம், அது வேறு விஷயம். நேரம் இல்லை என்று சொல்லுகிறாள். அப்படி என்ன நேரம்? கல்யாணம் செஞ்சுக்க கூட நேரம் இல்லாம என்ன என்று பார்த்தால், காலை விழிப்பதிலிருந்து இரவு வரை அவர்கள் ஒரு நூறு பேர் அந்த ஆராய்ச்சி கூடத்தில் இரவு பகலாக வேலை செய்கிறார்கள். எதற்கு? எதற்கு வேலை செய்கிறார்கள்? அவர்களுக்கு சம்பளம் வருகிறது, அது வேறு விஷயம். ஆனால் சம்பளத்துக்காக யாராவது அப்படி உழைக்க முடியுமா? ஒரே ஒரு விஷயம்தான், கேன்சர் நோய் வந்தால் கீமோதெரப்பி என்கின்ற ஒன்றைத்தான் அதற்கு சிகிச்சையாக கொடுப்பார்கள். ஒரு கதிர் இயக்கத்தை செலுத்துகிறார்கள். அந்த கதிர் இயக்கம் நல்ல செல்களையும் கெட்ட செல்களையும் சேர்த்து அழித்து விடுகிறது. இவர்கள் எதுக்கு ஆராய்ச்சி செய்கிறார்கள் என்றால், கதிர்களை கண்டுபிடிக்கிறார்கள், அது நல்ல செல்களை வாழ வைத்து கெட்ட செல்களை மாத்திரம் அழிப்பதற்காக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆராய்ச்சி வெற்றி பெறும் என்று சொன்னால் மானுட சமூகம் முழுமைக்கும் அது பயன் தருமா இல்லையா? ஒரு ஆன்மீகவாதியினுடைய தவம் அவனுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு மாத்திரம்தான் உதவும். ஒரு அறிவியலாளனுடைய தவம் மானுட சமுதாயம் முழுவதுமே வளருவதற்கு உதவும். இன்றைய தலைப்பு என்ன? சமுதாய முன்னேற்றத்துக்கு, தனி மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு எது துணை செய்யும் என்று கேட்டால் ஆன்மீகம் தான் துணை செய்யும். தனி மனிதனுடைய ஆன்ம வளர்ச்சிக்கு ஆன்மீகம் தான் தேவை. அதுதான் ஆறுதலை கொடுக்கும். நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் மொத்த சமுதாயத்துக்கான வளர்ச்சி என்பதை ஆன்மீகம் தராது, அறிவியலால் மாத்திரம்தான் தர முடியும். நான் மிக விரைவாக சில விஷயங்களை சொல்லிவிடுகின்றேன். இந்த இந்த உங்களுடைய சமூகத்தில் இப்போது நீங்கள் அங்கங்கே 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 சிதறி கிடக்கிறீர்கள். பதினைந்து வருஷம் எது அறிவியல் சார்? எது அறிவியல்? அற்றம் காக்கும் கருவி அறிவு, அவ்வளவுதான். ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு ஒருவன் எதை செய்கிறானோ அவனெல்லாம் அறிவியலாளன் தான்.
உங்களுடைய சமூகத்தில் பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் யாழ்ப்பாணத்துல கரண்டே கிடையாது. எப்படி படித்தீர்கள் நீங்கள்? கலாசாலைக்கு போகிறவர்கள், பள்ளிக்கூடத்துக்கு போன மாணவர்கள், பவரே இல்லாம கரண்டே இல்லாம எப்படி நீங்க படிச்சீங்க? எவ்வளவு நேரம் மெழுகுவர்த்தி எரியும், எவ்வளவு நேரம் அரிக்கன் விளக்கு எரியும்? உடனேயே உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அறிவியலாளன் கண்டுபிடித்தான், சைக்கிள்ல இருக்கிற டைனமோவை வச்சு படிக்கலான்னு. சைக்கிள் பெடலை ஒருத்தன் சுத்த இன்னொருவன் டைனமோவினுடைய விளக்கில் உங்களுடைய அறிவியல் உங்களுடைய சூழ்நிலையால் உங்கள் மத்தியில் ஒரு அறிவியலாளனை உருவாக்கியதா இல்லையா? இதைத்தான் அறிவியலாளன் செய்கிறான். ஒரு சமூகம் துயரத்தில் ஆழ்ந்திருக்கிற போது காப்பாற்றுகிறான். அதனால் தான் சமூக முன்னேற்றத்துக்கு அது காரணம். சார், நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல ஓட்டுறதுக்கு டயருக்குள்ள போடுற டியூப் உங்களுக்கு கிடைக்கல, வெளியில இருந்து எதுவும் வர முடியாது. என்ன பண்ணீங்க நீங்க? வைக்கோலை எடுத்து பிரித்து சைக்கிளுக்குள்ளே திணித்து தைரியமாக சைக்கிளில் போனீர்கள். இந்த சமூகத்து பிள்ளைகள். இந்த அறிவியல் வேண்டாமா? வேல்நம்பி சார் சொல்றாரு வேணான்றார். பதினஞ்சு வருஷம் முன்னாடி அவர் அப்படித்தான் படிச்சார். நன்றி மறக்கலாமா வேல்நம்பி சார்? நான் நான் மிக விரைவாக கேட்கிறேன். நேற்றைக்கு யாழ் நூலகத்தின் வாசலிலே நின்று நான் பார்த்தேன். அந்த நூலகத்தின் வாசலில் நின்று நான் பார்க்கிற போதெல்லாம் எரிகிற வாசனை எனக்கு வருகிறது. அஞ்சு லட்சம் புத்தகங்கள் அந்த நூலகத்திலே எரிந்து போயின. நான் நினைத்து பார்க்கிறேன், நினைத்து பார்க்கவே முடியாத, இனிமேல் கிடைக்கவே முடியாத சொத்துக்களை, புத்தகங்களை தமிழினம் இழந்து விட்டது. ஆனால் அன்றைக்கே அந்த புத்தகங்களை டிஜிட்டைஸ் பண்ணி வச்சிருந்தால், மைக்ரோபிலிம் பண்ணி வைத்திருந்தால் நாம் இழந்திருக்க மாட்டோம் அல்லவா? உங்களுடைய உறவுகள் எங்கெங்கோ எங்கெங்கோ இருக்கிறார்கள். அந்த உறவுகளுக்கெல்லாம் உங்கள் குடும்பத்தை பற்றி இனிமேல் எப்படி சொல்லித்தரப் போகிறீர்கள்? சுவிட்சர்லாந்துல இருக்காங்க, பாரிஸ்ல இருக்காங்க, கனடால இருக்காங்க, ஆஸ்திரேலியால இருக்காங்க. அவர்களில் பெரும்பாலானவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி வந்து வசிக்க போவதில்லை. ஆனா அங்க சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கு. அந்த குழந்தைகளுக்கு உங்களுடைய குடும்பத்தினுடைய கதையை எப்படி இனிமேல் சொல்லித்தரப் போகிறீர்கள்? இங்க ஒரு பாட்டி இருக்காடா, இதுதாண்டா உன்னுடைய பாட்டி, இதுதாண்டா உன்னுடைய தாத்தா, இவங்க யாழ்ப்பாணத்துல என்னென்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? எப்படி சொல்ல போறீங்க? ஒரு ஸ்கைப் இல்லாமல், ஒரு செல்போன் இல்லாமல், ஒரு கம்ப்யூட்டர் இல்லாமல் உறவுகளோடு இனிமா இனிமேல் முகம் முகமாக உங்களால் பார்த்து கொள்ளவே முடியாது என்றால் நமக்கு டெக்னாலஜி வேண்டாமா? நமக்கு அது தேவையில்லையா? எங்கெங்கோ இருக்கிறவர்களை ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பது போன்ற உணர்வை கொடுப்பது டெக்னாலஜி தானே, தொழில்நுட்பம் தானே. இலக்கிய பதிவுகள். இன்றைக்கு தமிழ் மிக தொன்மையான மொழி என்று நாம் சொல்லுகிறோமே, எப்படி சொல்லுகிறோம்? ஊவே சாமிநாத ஐயர் வருவதற்கு முன்னால் எட்டு பா பத்து பாட்டு தெரியாது, எட்டு தொகை தெரியாது, சிலப்பதிகாரம் தெரியாது, சீவக சிந்தாமணி தெரியாது. அவன் அவன் வீட்டுல அதை ஒரு ஓலைச்சுவடியில வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தான். பூஜை பண்ணினா பரவாயில்ல, போகிக்கு அதை நெருப்புல போட்டு எரிச்சிட்டு இருந்தான். ஏன்னா அது ஒரு சாங்கியம் என்று அவன் நம்பினான். அவனிடமிருந்து கெஞ்சி கதறி ஓலைச்சுவடிகளை வாங்கிய உவே Saminatha Iyer publishing technology, printing technology என்ற அறிவியலின் துணை கொண்டு அதை புத்தகமாக பதிப்பித்ததனால் தான் இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் தமிழ் இரண்டாயிரம் வருஷ பழமை வாய்ந்தது என்று.
இதை பேராசிரியர் வேல் நம்பி தமிழ் சொல்லிக் கொடுக்கிறவர் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்க எவ்வளவோ பெண்கள் இருக்கீங்க. உங்க பாட்டிகள் சமையல் அறையில் எப்படி வாழ்ந்தார்கள் யோசிச்சு பாருங்க. சமையல் அறையிலிருந்து அவர்களுக்கு ஒரு நாளாவது விடுமுறை கிடைத்ததா? எப்படிப்பட்ட அடுப்பு, அக்னியே அணையாத அடுப்பு. நெருப்பு அணைஞ்சிட்டா பக்கத்து வீட்டுக்கு போய் நெருப்பு வாங்கிட்டு வரணும். சமையல் ரூம்ல லைட்டு கிடையாது. எப்படி நின்று கொண்டு சமைத்தார்கள் நம்முடைய பாட்டிகள். இன்றைக்கு நம்முடைய சமையல் அறை அறைகளிலே அப்படி திறந்த உடனே அடுப்பு எரிகிறது, மிக்சி இருக்கிறது, கிரைண்டர் இருக்கிறது, வகை வகையாக சாப்பாடு செய்து தர முடிகிறது. பெண்களினுடைய வாழ்க்கை மாத்திரம் அறிவியல் இல்லை என்றால் அழுகி போயிருக்கும், அழுகி போயிருக்கும். ஆண்கள் நமக்கு உதவி செய்தார்களா? இல்லையே. அறிவியல் சாதனம் தான் நமக்கு உதவி செய்தது.
அதுக்கெல்லாம் சேர்த்து இப்போ நாங்கள் செய்கிறோம்மா.
செய்யுங்க, அப்பெல்லாம் பண்ணாக்க இப்ப செய்யணும். நீங்க சாதி இருந்ததே, உங்கள் சமூகத்தை பற்றி தெரியாது, எங்கள் ஊரில் சொல்லுகிறோம். சாதி இருந்ததே, ஒரு ஜா ரெண்டு அடுக்கு ஜாதிகளை சேர்ந்தவர்கள் ஒன்றாக போய்விட முடியுமா எங்களுடைய ஊரில்? சினிமா வந்தது, அத்தனை ஜாதிக்காரனும் ஒன்னா உட்கார்ந்து பார்த்தான். ஒரு அறிவியல் கருவி வந்த பிறகுதான் ஜாதி என்றதை அன்றைக்கு மறைந்தது. மறந்துடாதீங்க பெருமக்களே. ஆன்மீகம் குறைபாடுடையது என்று சொல்லவோ போதாது என்று சொல்லவோ நாங்கள் வரவில்லை. ஆன்மீகம் தனி மனிதனுடைய வாழ்க்கையினுடைய பரவச கணங்களை அவனுக்கு தருகிறது. ஆனால் ஆன்மீகம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அதை செய்து முடிப்பதற்கான அத்தனை பெரிய பாய்ச்சல் ஆன்மீகத்துக்கு கிடையாது. நான் இதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆன்மீகத்தினுடைய மிகப்பெரிய குறை என்ன தெரியுமா? ஆன்மீகவாதி என்று இருக்கிற ஒருவர் மற்ற எந்த ஆன்மீகவாதியினுடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதுதான் கடைசி, இதுதான் முடிவு, அவன் சொல்றது தப்பு, அவன் பொய்யன், அவன் திருடன். ஆனால் அறிவியலாளன் இருக்கிறானே, அவன் ஒரு ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவை கண்டுபிடித்திருக்கிறான். இன்னொரு அறிவியலாளன் இன்னொரு முடிவை கண்டுபிடித்திருக்கிறான் என்றால் என் முடிவு தவறு, அந்த முடிவு தான் சரி என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய பெருந்தன்மை அறிவியலாளனுக்குத்தான் உண்டே தவிர ஆன்மீகவாதிக்கு கிடையாது. ஆன்மீகம் துரதிருஷ்டவசமாக மக்களை பிரித்து போட்டு விட்டது கடந்த நூறு ஆண்டுகளில். அறிவியல் தான் இணைத்து வருகின்றது. சாலமன் பாப்பையா ஐயா இங்கே வந்தது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம் என்று வேல் நம்பி சொன்னார். பாப்பையா சார் ஐம்பத்தைந்து வருடங்களாக பட்டிமன்றம் பேசிக் கொண்டிருக்கிறார். மாட்டு வண்டிகளிலே போய் பட்டிமன்றம் பேசியிருக்கிறார். அவர் எங்கே போய் பேசுகிறாரோ அந்த ஊரில் இருக்கிறவர்களுக்கு அவரை தெரியும். ஆனால் இன்றைக்கு உலகம் முழுக்கவும் அவரை தெரியும் என்று சொன்னால் அதற்கு அறிவியல் சாதனம் ஒரு காரணம்.
ஐயா, நான் இதை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நேற்றைக்கு நேற்றைக்கு இன்றைக்கு என் மகளுக்கு தமிழ் பரீட்சை. அவள் தமிழ் பரீட்சையின் போது நான் இருந்து சொல்லிக் கொடுப்பதுதான் வழக்கம். ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு நான் வந்து விட்டேன். அவளிடம் கேட்டேன், எப்படி தமிழ் பரீட்சை எழுதப் போகிறாய், என்ன போர்ஷன் உனக்கு? திருக்குறள் தான், மூணு அதிகாரம், எதுவுமே புரியல எனக்கு. நான் என்ன செய்வதுமா, நான் ஃப்ளைட்டில் இருக்கேன், என்னால் சொல்லிக் கொடுக்க முடியாது. அவள் உடனே திரும்ப ஃபோன் பண்ணா, நீ கவலைப்படாதம்மா, நான் ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டேன், திருக்குறள் ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், அதுலேருந்து நான் படிச்சுட்டேன். புரிஞ்சுதா? புரிஞ்சுது. எப்படி புரிஞ்சுது? நம்ம சாலமன் பாப்பையா தாத்தாவினுடைய விளக்க உரைதாம்மா அதில் இருக்கு. இந்த தாத்தா நேரிலிருந்து சொல்லிக் கொடுக்க முடியாததை பதிவிறக்கம் செய்து ஒரு தொடு கணினியில் அவளால் படித்துவிட முடியும் என்று சொன்னால், பெரியவர்களே, நம் எதிர்கால சந்ததியினருக்கு நம்முடைய மொழியையும் கலாச்சாரத்தையும் எடுத்துக்கொண்டு போக அறிவியல் தான் நமக்கு துணை செய்யுமே தவிர ஆன்மீகம் அல்ல என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி முடிக்கிறேன்.
எப்படி இந்த அவையை அப்படியே தன்வசம் திருப்பிக்கிட்டாங்க பார்த்தீங்களா? அதான் பேச்சு. ஒரு பேச்சு என்பது அவையை தன்வசம் திருப்பணும். கேடாரும் வேட்பு மொழிவதாம் சொல் என்று சொன்னானே நம்முடைய பாட்டன், அது மாதிரி அவையில் அதை இதையும் சொல்லி தன் கட்சிக்கு அத்தனை பேரை இழுத்து கொண்டு வந்து நிறுத்தி உங்ககிட்ட கைதட்டை வாங்கிட்டு உட்காந்துட்டார். பிரச்சனை என்ன இப்போ? ராஜாவுக்கு தான். வாங்க வாங்க.
அறிவினுள் லெல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்குத் தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் லெல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் லெல்லாந் தலையென்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர்.
கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் தெல்லான் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் தெல்லான் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் தெல்லான் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் தெல்லான் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் தெல்லான் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் தெல்லான் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர்.
கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் எல்லாந் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர். அறிவினுள் எல்லாந் தலை என்ப தீய செறுவார்க்குஞ் செய்யா வினல் முயூவ விளக்க உரை. தம்மை வருத்துவோர்க்கும் தீய செயல்களைச் செய்யாமலிருத்தலே அறிவு எல்லாவற்றிலும் தலையான அறிவு என்று கூறுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு தீமை செய்பவர்க்கும் தீமை செய்யாது இருப்பதே அறிவில் எல்லாம் முதன்மை அறிவு என்று கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தீமை செய்தவர்க்கு அதையே திருப்பிச் செய்யாமலிருத்தலே எல்லா அறிவிலும் முதன்மையான அறிவு என்று போற்றுவர்.